நம்ம இன்றைக்கி Annalakshmi's Kitchenல சிக்கன் க்ரீன் கறி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். க்ரீன் சிக்கன் கறி செய்கிறதுக்கு நான் சிக்கனை எடுத்து, போன்லெஸ் சிக்கனை எடுத்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இதுக்கு அரைக்க வேண்டியதெல்லாம் போடலாம். நல்லா ஒரு கை நிறையா மல்லித்தழையை போட்டுக்கோங்க. அடுத்து காரத்துக்கு பச்சை மிளகா. நம்ம அதை தாண்டி நம்ம ப்ரிப்பேர் பண்ணும்போது நம்ம மிளகாத்தூள் போட போகிறோம், இருந்தாலும் இதுக்கு காரத்துக்கு போட்டுக்கோங்க. பூண்டும் இஞ்சியும் போட்டிருக்கேன். அடுத்து ஏலக்காய் ஒரு ஏலக்காய், கிராம்பு 2 கிராம்பு, கொஞ்சம் மிளகு. நம்ம இதுலேயே கொஞ்சம் லெமன் ஜூஸு கொஞ்சமாக புழிஞ்சு விட்டுறலாம். இப்போ நம்ம இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கோர்ஸாக அரைச்சி எடுத்துகிட்டு இருக்கும்போது கொஞ்சம் அதுக்கு தயிர் விட்டுக்கலாம். பாருங்கள், நான் இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம இந்த சிக்கனில் இதை ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு கூடையே இந்த மேரினேட் பண்ணுற அளவு கொஞ்சமாக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நல்லா கை விட்டு நல்லா மேரினேட் பண்ணிட்டேன். நம்ம இதை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சிடலாம். சிக்கனை ஊற வச்சு ஒரு 45 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தாளிக்க ஆரம்பிக்கலாம். நான் கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். சோம்பு போட்டுக்கலாம், பெருஞ்சீரகம். பொரிஞ்சு வர நேரத்தில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நம்ம சிக்கனுக்கு அளவாக உப்பு போட்டிருக்கோம். இப்போ நம்ம இந்த கிரேவிக்கு அளவாக போடணும். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் மசாலா சேர்த்து. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இந்த இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போகட்டும். இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. நம்ம இப்போ கொஞ்சம் கரம் மசாலா, இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சத்தூள், கொஞ்சம் சீரகத்தூள், கொஞ்சம் சில்லி பவுடர். ஆல்ரெடி பச்சை மிளகா போட்டு மேரினேட் பண்ணியிருக்கோம். கொஞ்சமாக சில்லி பவுடர், கொஞ்சம் கன்சிஸ்டன்சி கொடுக்கறதுக்கு கொஞ்சம் மல்லித்தூள் போட்டுக்கலாம். அவ்வளோதான். நம்ம நல்லா பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு எண்ணெயிலேயே பரட்டி எடுத்துடலாம். இதோட பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம இந்த சிக்கனை நான் கலந்துடலாம். இதில் உள்ள இந்த தண்ணி இப்போ இதே போதும். நம்ம எதுவும் தண்ணி விட வேணாம். தேவைப்படும். நான் கடைசியாக இந்த பாத்திரத்தில் உள்ளதை மட்டும் கொஞ்சமாக நான் அலசி, அவ்வளோதான். நம்ம ஃபஸ்ட்டு நல்லா மூடி வச்சு குக் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா குக் ஆகிடுச்சு. நம்ம சிக்கன் க்ரீன் கறி ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ஒரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.